இந்த நாட்டை இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் ஆள வேண்டுமே தவிர மனு நீதி ஆளக்கூடாது வர வர உண்மையாகவே ராகுல் காந்தி பெரியார் பேரன் மாதிரி பேசுகிறார் எட்டு முறை வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினரை விட்டுவிட்டு வெறும் மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிற ஒருவரை அமர்த்தியதற்கு என்ன நோக்கம் கொடிக்கண்ணில் சுரேஷ் என்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் என்பது மட்டுமில்லை அவர் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் சமூக நீதி சமநீதி தான் இந்த நாட்டை ஆட வேண்டுமே தவிர ஒரு நாடு மனு நீதி ஆடக்கூடாது ஆள்வதற்கு இந்தியா கூட்டணி குறிப்பாக திமுக கழகம் அனுமதிக்காது நாம் பற்ற வைத்த நெருப்பு தான் இந்தியா முழுவதும் பற்றி எரிந்திருக்கிறது இவர்கள் அயோத்திக்கு ராமர் கோயிலை கட்டிவிட்டால் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதினார்கள் ஆனால் அயோத்தி ராமர் இருக்கிற அந்த பைசாபாத் தொகுதியிலேயே தோற்று போனார்கள் நாடாளுமன்றத்திலே ஒரு குரல் கேட்டது அதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் அருள்மொழி அவர்கள் சொன்னார்கள் இது சிங் பிறந்த நாள் இது நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்ட நாள் என்று அது மட்டும் அல்ல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இந்த தென்சென்னையிலே இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வித்தியாசத்தில் தமிழச்சி அவர்கள் வெற்றி பெற்றார் என்று குறிப்பிட்டார் நம்முடைய கருத்து கணிப்பாளர்கள் இருக்கிறார்கள் இல்லையா சென்னையில் தமிழச்சி வெற்றி பெறுவது கொஞ்சம் சந்தேகம் என்று எழுதினார்கள் சந்தேகப்பட்டவர்களுக்கு பொட்டில் அறைந்து இரண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலாக வெற்றியை நீங்கள் தான் தந்திருக்கிறீர்கள் என்ன செய்தி என்றால் நேற்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற நாற்பது பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவ்வளவுதான் நாம் பேசுகிற இந்த மேடைதான் நாற்பது பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பதவியேற்றதற்கு பிறகு நடக்கிற கூட்டம் எனவே அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்து இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அங்கே ஒரு செய்தியை சொன்னார் ராகுல் காந்தி சொன்னார் எல்லோரும் இன்றைக்கு இந்திய கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் இந்திய அரசமைப்பு சட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு பதவியேற்றார்கள் எதற்காக என்பதற்கு ஒரு விளக்கத்தை ராகுல் சொன்னார் இந்த நாட்டை கவனியுங்கள் மிக முக்கியமான செய்தியை ஒற்றை வரியில் அவர் சொன்னார் இந்த நாட்டை இந்திய அரசமைப்பு சட்டம் ஆள வேண்டுமே தவிர மனு நீதி ஆளக்கூடாது என்று நாடாளுமன்றத்திலே சொன்னார் மோடி பதவி ஏற்கிற போது சொன்னார் வர வர உண்மையாகவே ராகுல் காந்தி பெரியார் பேரன் மாதிரி பேசுகிறார் இந்திய அரசமைப்பு வேண்டுமே தவிர மனு நீதி ஆடக்கூடாது என்று ஏன் சொன்னார் அந்த ஒரு செய்திக்கு விளக்கம் தெரிந்தால் போதும் கொஞ்சம் மறுபடியும் பழைய காட்சிக்கு உங்களை அழைத்து செல்லுகிறேன் மோடி அவர்கள் போட்டியிட்ட அந்த வாரணாசி தொகுதியின் தேர்தல் ஏழாவது கட்டத்தில் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்றது அதற்கு அவர் வேட்பு மனு தாக்கல் செய்த நாள் மே பதினான்கு மணி நாற்பது நிமிடம் நீங்க தேடி பாருங்க அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய முகூர்த்த எனக்கு தெரியாது அந்த முகூர்த்த நேரத்தில் அவருடைய வேட்பு மனுவை முன்மொழிந்து நாலு பேர் கையெழுத்திட்டார்கள் அந்த நாலு பேர் அமித்ஷா இல்லை நட்டா இல்லை ராஜ்நாத் சிங் இல்லை யோகி ஆதித்யநாத் அந்த நான்கு பேர் யார் என்கிற பெயர்களை நான் சொல்லுகிறேன் ராகுல் காந்தி சொன்னதற்கு அதற்கும் இருக்கிற தொடர்பு உங்களுக்கு புரியும் அந்த நான்கு பேர் யார் அந்த பெயர்களை நினைவு கொள்வது கொஞ்சம் கடினம் ஞானேஸ்வர சாஸ்திரி நான் யார் என்ன என்றெல்லாம் விளக்க வேண்டாம் பெயரே விளக்கும் நான்கு பேர் கையொப்பமிட்டார்கள் ஒருவர் பெயர் ஞானேஸ்வர சாஸ்திரி இரண்டாவது நபரின் பெயர் பைஜந்துவால் பைஜென்வால் பட்டேல் மூன்றாவது நபர் லால் சந்த் குஷாவா நான்காவது நபர் போனால் போகிறது என்று சஞ்சய் சோனகர் அவன் தான் பேரும் பெயர்லேயே தெரியுது ஒருத்தர் சாஸ்திரி ஒருத்தர் பட்டேல் இன்னொருவர் லாலாசந்த் கடைசியாக வேட்புமனு தாக்கல் செய்ய போகிற போது அந்த அதிகாரி சொன்னார் இரண்டு அல்லது மூன்று பேர் மட்டும் உள்ளே வாருங்கள் இவர்கள் சொன்னார்கள் சோனக்கரை பார்த்து நீ வெளியே என்று சொன்னார்களே மனுநீதியின் ஆட்சி அங்கே தொடங்குகிறது நண்பர்களே எண்ணி பார்க்கிறேன் ஒருவேளை தலைவர் கலைஞராக இருந்தால் மற்றவர்கள் மூன்று பேரையும் வெளியே நிறுத்திவிட்டு சோனாக்கரை மட்டும் உள்ளே அழைத்து போயிருப்பார் அவர்தான் கலைஞர் அதுதான் அடிப்படையான செய்தி அதனுடைய விடைவாகத்தான் இன்றைக்கு அதனை சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு என்ன வந்தது தற்காலிக சபாநாயகராக அவர்கள் யாரை நியமித்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து வருகிறது யாரை நியமித்திருக்க வேண்டும் கேரளாவிலே வெற்றி பெற்றிருக்கிற கொடிக்கண்ணில் சுரேஷ் கொடிக்கண்ணில் சுரேஷை தான் தற்காலிக சபாநாயகராக நியமித்திருக்க வேண்டும் என்ன காரணம் அவர்தான் எட்டாவது முறை நாடாளுமன்றத்துக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறார் பொதுவாக ஒரு மரபு என்ன என்றால் வெற்றி பெற்று வந்திருக்கிற அந்த உறுப்பினர்களில் வயதில் மூத்தவருக்கு அந்த மதிப்பை கொடுப்பது கட்சி பார்ப்பது இல்லை நம் எல்லோருக்கும் நினைவிருக்கும் திமுக கழகம் வெற்றி பெற்றிருக்கும் ஆனால் தற்காலிக சபாநாயகராக யார் இருப்பார் என்றால் வயதில் மூத்த நிறைய முறை தேர்தலில் வெற்றி பெற்ற நிலக்கோட்டை பொன்னம்மாள் தான் தற்காலிக சபாநாயகராக இருப்பார் அதுதான் நடந்திருக்கிறது கொடிக்குன்னில் சுரேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்

என்கிற என்கிற ஒருவருக்கு கொடுத்தார்கள் அவர் அவர் யார் எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அவர் ஒடிசாவை சேர்ந்தவர் அவர் மூன்று முறை இது நான்காவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார் எட்டு முறை வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினரை விட்டுவிட்டு வெறும் மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிற ஒருவரை அமர்த்தியதற்கு என்ன நோக்கம் அவர் எந்த கட்சி அவர் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை காலமாக பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி நாலு பாரதிய ஜனதா கட்சி குறித்துக் கொள்ளுங்கள் தேர்தலுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் வந்தவர் அதற்கு முன்னால் ஒடிசாவிலே பிஜு பட்நாயக் கட்சியில இருந்தை கொண்டு வந்து நீங்கள் சபாநாயகராக தற்காலிக சபாநாயகர் என்று அமர்த்துவதற்கு என்ன காரணம் என்றால் வேறொன்றும் இல்லை யார் கட்சி மாறி வந்தாலும் நாங்கள் பதவி தருவோம் நீங்கள் தயாராக விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சிப்பதற்காகத்தான் தத்ருஹரியை தற்காலிக சபாநாயகர் ஆக்கி விட்டு ஏன் நான் கேட்கிறேன் என் சுரேஷை தற்காலிக சபாநாயகர் ஆக்கினால் அவர் என்ன அரசமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவாரா அல்லது மோடி பிரதமர் இல்லை என்று அறிவித்து விடுவாரா அப்படி ஒரு அதிகாரம் இருக்கிறதா அவர் அந்த இடத்தில் வேறு யாரும் அமர்ந்து கூடாது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அமர வைக்க வேண்டும் இன்னொன்றையும் நான் சேர்த்து சொல்லுகிறேன் நண்பர்களே கொடிக்குண்ணில் சுரேஷ் என்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் என்பது மட்டுமில்லை அவர் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் எவ்வளவு கவனமாக ஒதுக்குகிறார்கள் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள் ராகுல் காந்தி சொன்னதனுடைய பொருள் புரிகிறதா ராகுல் காந்தி சொல்லுகிறார் இந்த நாட்டை இந்திய அரசமைப்பு சட்டம் ஆள வேண்டுமே தவிர மனு நீதி ஆள கூடாது என்பதை மக்களிடம் உரத்து சொல்லுவதற்காகத்தான் மேடை போட்டு நாம் பேசுகிறோம் அதுதான் நமக்கான அடிப்படை காரணம் சமூக நீதி சம தான் இந்த நாட்டை ஆட வேண்டுமே தவிர ஒரு நாடும் மனு நீதி ஆள்வதற்கு இந்தியா கூட்டணி குறிப்பாக திமுக அனுமதிக்காது ஏன் குறிப்பாக பல போர்க்களங்கள் தென்னாட்டில் இருந்துதான் தொடங்கி இருக்கின்றன நாம் பற்ற வைத்த நெருப்பு தான் இந்தியா முழுவதும் பற்றி எரிந்திருக்கிறது இன்றைய நீட் வரையில் எண்ணி பாருங்கள் தேர்தலுக்கு முன்னால் நீட்டை வட மாநிலங்களில் யார் எதிர்த்தார்கள் இன்றைக்கு வடமாநிலங்களிலும் மீட்ட எதிர்க்காதவர்கள் யாராவது உண்டா இங்கே தொடங்கி அந்த நெருப்பு எதுவரைக்கும் பற்றுகிறது என்றால் வாரணாசி தொகுதி வரைக்கும் போய் நீங்கள் எண்ணி பார்க்கலாம் இத்தனை சாஸ்திரி இத்தனை படேல் இத்தனை பேர் கையெழுத்து போட்டும் முதல் நான்கு சுற்றுகளுக்கு மோடி பின்னாலே தான் இருந்தார் என்பதுதானே உண்மையான செய்தி எனக்கு அஜய் ராய் என்கிற பெயர் அந்த தேர்தல் முடிவு வருகிற நாள் வரைக்கும் தெரியாது முதல் நான்கு சுற்றில் மோடியை பின்னே தகிவிட்டு முன்னே இருந்தவர் அஜய் ராய் என்கிற காங்கிரஸ்காரர் என்று சொன்னால் அந்த வெற்றி எங்கு வரைக்கும் போயிருக்கிறது என்றால் இவர்கள் அயோத்திக்கு ராமர் கோயிலை கட்டிவிட்டால் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதினார்கள் ஆனால் அயோத்தி ராமர் இருக்கிற அந்த பைசாபாத் தொகுதியிலேயே தோற்று போனார்கள் அதுதான் வரலாறு எனவே நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான போராட்டம் இதை இங்கே பேசுகிற போது மிகச் சரியாக செந்தில் அதிபனும் மற்றவர்களிடம் நினைவு கூர்ந்தார்கள் கோயம்புத்தூரில் அவர் ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கி கொண்டு வந்து நம்முடைய முதலமைச்சருக்கு கொடுத்தார் நான் சொன்னேன் மோடி அதற்கு முதல் நாள் ஒரு மணி நேரம் பேசினார் ஒரு மணி நேர பேச்சை ஒரு கிலோ இனிப்பில் இவர் காலி செய்து விட்டாரே என்று சொன்ன அதுவும் அந்த இனிப்பு வாங்கிய விதம் இருக்கிறது பாருங்கள் அவர் அந்த தாண்டி போய் தடையை தாண்டி போய் வாங்கி கொண்டு வந்து அதை கையிலேயே வைத்திருந்தார் மேடையில் ஏறுகிற வரைக்கும் அவர் உதவியாளர் கேட்டபோது கூட கொடுக்கவில்லை இது நான் என்று சொன்னார் மேடையிலே கொண்டு வந்து கொடுத்தார் நான் தலைவரிடத்திலேயே சொன்னேன் அவர் உங்களிடத்தில் காட்டி அன்பை பார்த்து நாங்கள் அவர் மீது அன்பு வைக்கிறவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொன்னேன் பெண்களுக்கான உரிமைகளை பற்றி தொடர் உமா பேசினார் கரு பழனியப்பன் அவர்கள் பேசுகிற போது இப்படிப்பட்ட கூட்டங்களால் தான் இந்த கழகம் மேலும் மேலும் இந்த நாட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்து சொன்னார் எண்ணி பாருங்கள் இந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே பிறந்தவர் ஜூன் இருபத்தி ஐந்து அவருடைய பிறந்த நாள் இந்த நாள் தான் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்ட நாள் என்பதும் இங்கே நினைவு கூர்ந்தது எதற்காக என்றால் ஜனநாயகத்தின் கழுத்தை நெறித்த நாள் நெருக்கடி அறிவிக்கப்பட்ட நாள் ஜனநாயகத்தை மறுபடியும் தடைக்க வைக்க சிங் அவர்கள் முயற்சி செய்த அந்த காலத்தையும் நினைவு கூர்ந்து நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு விட்டது காமராஜர் அவர்கள் இறந்து போய்விட்டார் எழுபத்தி ஐந்தில் தமிழ்நாட்டில் நெருக்கடி நிலை வரவில்லை சுற்றி எரிகிற கற்பூரத்துக்கு இடையில் சுற்றி எரிகிற நெருப்புக்கு இடையில் எரியாத கற்பூரமாய் தமிழ்நாடு மட்டும் இருந்தது முப்பத்தி ஒன்று தமிழ்நாட்டில் அரசு கலைக்கப்பட்டு விட்டது ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞரின் நெஞ்சு எப்படிப்பட்ட ஒருவர் மிதித்தால் முள் காயப்படும் எப்படிப்பட்ட ஒருவர் எழுந்தால் சிறையும் சிறைப்படும் எப்படிப்பட்ட ஒருவரால் மலர்களிடும் மனம் பெறும் என்றால் ஆட்சி கலைக்கப்பட இருக்கிறது என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையே கலைஞருக்கு தெரியும் நெஞ்சுக்கு நிதியிலே பாருங்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார் இன்னும் ஒரு சில நாள்களில் நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டு விடும் என்கிற தகவல் எனக்கு வந்தது நான் கவலைப்படாமல் என்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தேன் முப்பதாம் தேதி அன்றைக்கு அவர் எழுதுகிறார் காலையிலே அன்றைக்கு காந்தியாருடைய நினைவு நாள் தியாகிகள் தினம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் இருந்து நான் வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்தேன் கலைஞருக்கு நன்றாக தெரியும் வள்ளுவர் கோட்டத்தை நாம் ஆட்சியில் இருக்கும்போது திறக்க விட மாட்டார்கள் என்று தெரியும் வள்ளுவர் கோட்டத்தின் ஒவ்வொரு செங்கல்லும் கலைஞரின் பெயர் சொல்லும் கலைஞர் வள்ளுவர் கோட்டத்துக்கு வருகிறார் எல்லாம் நிறைவடைந்த நிலை பார்க்கிறார் தேர் சரியாக இருக்கிறது தேரில் வள்ளுவரின் சிலை சரியாக இருக்கிறது பார்த்துவிட்டு ஒரு பத்தடி நடந்தவர் மறுபடியும் திரும்ப போய் ஒரு சின்ன குறை இருக்கிறதே என்று சொல்லுகிறார் நெஞ்சுக்கு நீதியில் அவர் பதிவு செய்திருக்கிறார் என்ன குறை இருக்கிறது என்று எல்லோரும் கேட்கிறார்கள் தேர் என்றால் தேரில் அந்த தொம்பை என்று சொல்லுவார்கள் வண்ண வண்ண துணிகள் ஒரு தூண் போல தொங்குமா இல்லையா ஏன் இங்கே காணவில்லை என்று கேட்கிறார் அந்த தொம்பையை கூட நினைவு வைத்துக் கொண்டு குறையில்லாமல் அந்த கட்டிடத்தை கட்டி முடித்து விட வேண்டும் திறக்க போவது நாம் இல்லை என்று தெரிந்தும் செயலாற்றுகிற ஆற்றல் ஒரு தலைவனுக்கு இருந்திருக்கிறது அதை சொல்லிவிட்டு வந்து அன்று மாலை எழுத்தாளர் சாவி அவர்களின் மணி கலந்து கொண்டு பிறகு காந்தியார் நினைவு நாள் கிண்டியில் நடக்கிறது ஆளுநர் கேகே ஷா பேசுகிறார் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது செய்திகளின் நாளேடுகளில் இருக்கிறது கே கே ஷா என்ன பேசுகிறார் தெரியுமா தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி காந்தியாரின் அடியொற்றி நடக்கிறது அதற்காகத்தான் கலை போல இருக்கு காந்தியாரின் அடி ஒற்றி நடக்கிறது என்று கே ஷா ஜனவரி முப்பதாம் தேதி கிண்டியிலே பேசுகிறார் அதற்கு முன்பே ஆட்சியை கலைப்பதற்கு அவர் கையெழுத்து போட்டு விட்டார் கவனத்தில் வையுங்க எனவே இது முப்பது முப்பத்தி ஒன்று காலையிலே கலைஞர் சொல்லுகிறார் நான் காமராஜரின் நினைவிடத்துக்கு போனேன் அவருடைய நினைவிடத்தில் மேலே ராட்டை சின்னம் வைக்க வேண்டும் என்று சொன்னேனே வைக்கவில்லையா என்று கேட்கிறார் ஆட்சி போக போகிறது அவருக்கு தெரியும் அதற்குப் பிறகு அவர் கடைசியாக கலந்து கொண்டது எழும்பூரில் இருக்கிற டான் பாஸ்கோ பள்ளிக்கூடத்தில் கலைஞர் பேசுகிறார் பேசியபோது அவர் குறிப்பிட்ட அந்த வரியை நான் நினைவுபடுத்தி சொல்லுகிறேன் அவர் பேசத் தொடங்குகிற போது சொல்லுகிறார் ஒருவேளை நான் முதலமைச்சராக கலந்து கொள்ளுகிற கடைசி நிகழ்வாக இது இருக்கலாம் அதை பேசி முடித்துவிட்டு கூட்டத்தில் இருக்கிறவர்களெல்லாம் அப்படி சொல்லாதீர்கள் என்கிறார்கள் நான் எனக்கு வந்த தகவலை சொல்கிறேன் என்கிறார் நான் முதலமைச்சராக கலந்து கொள்ளுகிற கடைசி நிகழ்வாக இது இருக்கக்கூடும் என்று பேசிவிட்டு வீட்டுக்கு வருகிற போது கோபாலபுரத்தில் அமிர்தமும் செல்வமும் இருக்கிறார்கள் அவர்கள் தலைவரை பார்த்து மாமா ஆட்சியை கலைத்து விட்டார்கள் என்று சொன்ன உடனே கலைஞர் சொன்ன சொல் என்ன தெரியுமா சரி சஸ்பென்ஸ் முடிந்தது என்றார் மூன்று நாள்களாக எப்போது கலைப்பானோ என்றைக்கும் தலையில் தொங்கிக் கொண்டிருப்ப தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருப்பதை விட விழுந்து தொலைப்பது நல்லது சஸ்பென்ஸ் முடிந்து விட்டது என்று எந்த நேரத்திலும் கலங்காத உறுதியோடு இருக்கிற காரணத்தாலே தான் அவருடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் அப்படி இருந்தது இன்றைக்கும் அவர் பேசப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய நெஞ்சு உறுதி அவருடைய நேர்மை திறன் அவருடைய கொள்கை பற்று கடைசி வரைக்கும் எதற்காகவும் வாக்குகளுக்காக தேர்தல் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் கொள்கையை விட்டுக்கொடுக்காத ஒரு மாபெரும் தலைவராக வாழ்ந்தவர் நம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவர்கள்தான் அதனால் தான் அவர் நடந்த திசையெல்லாம் மலர்கள் மணம் பெற்றன அதனால் தான் அவர் நடந்த திசையெல்லாம் உள் காயப்பட்டது அதனால் தான் அவருக்கு எப்போதும் வானம் வயப்பட்டது அதனால்தான் அவர் என்றைக்கும் எந்த இடத்திலும் சிறைகளையும் சிறைப்படுத்துகிற ஆற்றல் உடையவராக இருந்தார் அவர் புகழை மக்களிடத்தில் அன்றாடம் பேசுவோம் அவர் இன்றைக்கும் தேவைப்படுகிறார் என்றைக்கும் தேவைப்படுவார் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் பன்னீர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி மிஸ்டர் அன்புமணி உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும் எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும் பத்து புள்ளி அஞ்சு செய்ய சொல்லி வன்னியர்கள் ஓட்ட வாங்கி வன்னியர்களை ஏமாத்தணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும் வன்னியர்களை ஏமாத்தினாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொன்னோம் திமுக பார்த்து சொல்லாம வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வு